பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். பாண்டியனை எதிர்த்து முடிவு எடுக்கலன்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துடுறாங்க. முடிவு எடுத்துட்டு இப்போ நேராக போகிறாங்க கதிர். மாமா என்ன மாமா நடக்குதுங்க? இங்கே நடந்திருக்கிறது எதுவுமே எனக்கு கொஞ்சம் கூட ஒன்றுமே புரியல, என்ன நடந்துட்டு இருக்கு மாமான்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுதாண்டா மாப்பிள்ள எனக்கும் புரியாம ரொம்பவே புதிராத குழப்பமா இருக்கு. நான் என்ன சொல்ல வரேன்றத மச்சான் கேட்கல இல்லைன்னு சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டும் ஃபீல் பண்ணியும் பேசுறாங்க. விடுங்க மாமா, அப்பா எப்படிப்பட்டவர்ன்றது உங்களுக்கு நல்லா தெரியும் தானே, தெரிஞ்சும் நீங்க இப்படி பேசுறது தான் எனக்கு கஷ்டமா இருக்கு, விடுங்க, அவர் என்ன பேசினாலும் அதுக்கெல்லாம் நீங்க ரியாக்ட் பண்ணிக்காதீங்கன்னு சொல்லிட்டுலாம் பேசிட்டு இருக்காங்க. உடனே நடந்த விஷயத்தை எல்லாமே நான் சொல்றேன் மாப்பிள்ள, இதுல என் மேல எந்த தப்பு இருக்கான்னு நீயே பாருன்னு சொல்லிட்டு பழனிக்கு நடந்த இன்சிடென்ட் எல்லாமே சொல்றாங்க. நான் வந்து கடையை திறந்ததுக்கு அப்புறம் கூட மச்சாங்கிட்டையும் அக்கா கிட்டையும் நான் கேள்வி கேட்பேன், அதுக்கு அக்காவும் மச்சாவும் ஓகே சொன்னா மட்டும்தான் இந்த கடையை நான் நடத்துவேன், இல்லைன்னா எனக்கு இந்த கடையே வேண்டாம் நான் சொல்லிட்டு வந்தேன். ஆனா என்னை பார்த்து அக்காவும் மச்சாவும் எப்படி எல்லாம் பேசிட்டாங்கல்ல, என்னதான் பிறந்தாலும் என்னதான் கூட வளர்ந்தாலுமே பெத்தவங்க வேற வளர்த்தவங்க வேற, என்ன ஒரு அனாதை மாதிரி ட்ரீட் பண்ணிட்டாங்களேன்னு சொல்லிட்டு பழனி கதிரை கட்டி பிடிச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணி வருத்தப்பட்டு கதிரை அழுறாங்க. வேண்டாம் மாமா நீங்க அழாதீங்க, வாங்க இப்பவே போயிட்டு அப்பா அம்மா கிட்ட விஷயத்த சொல்லலாம். வேண்டாம் மாப்பிள்ள, எந்த ஒரு அன்பு பாசத்தையும் வந்து புரிய வைக்கணுன்ற அவசியம் கிடையாது, அவங்க என்ன நம்பாத போது எனக்கு இனி அங்க வேலை என்ன மாப்பிள்ள, விட்டுடுன்னு சொல்லி பழனி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப பழனி சொன்ன விஷயத்த பாண்டியன் கிட்டையும் கோமதி கிட்டையும் கதிர் சொன்னா அப்பவாது பாண்டியன் கோமதி பழனியை நம்பி வீட்டுக்குள்ள சேர்த்துப்பாங்களாம். இனி பழனி வீட்டுக்கு வருவாங்களா இல்லையங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.